நாளை தமிழ் வெற்றிக் கழகத்தின் வெற்றி தலைவர் ஈரோடு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நிகழ்த்தி இருக்கிறார் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் அண்ணன் செங்கோட்டையின் அவர்கள் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது நானும் அதற்கு கலந்து கொள்வதற்காக இன்று நாளைக்கு விமானம் வந்து நாளைக்கு வருவார் சார் நிகழ்ச்சி ஏற்பாடுகள்ல காவல்துறையோட செயல்பாடுகள் வெற்றிகரமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன மாதிரி அது நீங்களே பார்த்துருப்பீங்க திமுக திமுக இளைஞரணி கூட்டம் நடந்தது அது ஒன்றரை லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து இருந்தாங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு விதிமுறைகள்லாம் விதிச்சாங்களா இல்லையான்னு நீங்க உங்களுக்கே தெரியும் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரைக்கும் மட்டும்தான் சேலத்துக்கு நாங்கள் சேலத்துக்கு பர்மிஷன் கே கேட்டப்ப கூட கிட்டத்தட்ட நாற்பது கண்டிஷன்ஸ் கேட்டிருந்தாங்க கடைசி வரைக்கும் கொடுக்கல ஈரோடுல கூட

ஏன்னா சட்டம் ஒழுங்கு வந்து அடிப்படையில பாத்தீங்கன்னா அதுதான் அரசாங்கத்தின் முதல் கடமை காவல்துறையின் பிரதான பொறுப்பேல் தான் காவல்துறையினர் அவங்க பொறுப்பை வந்து செய்யணும்னு இல்ல தலைவர் அவர்கள் ஒரு புரோகிராம் வந்து நாளைக்குதான் தெரியும் அவர் எப்படி வராருங்கிறது வந்து பாதுகாப்பு காரணம் காரணம் கருத்தில் கொண்டு உங்களுக்கே தெரியும் அது எப்படி வராருங்கிறது நாளைக்குதான் தெரியும் இல்ல கோவை விமான நிலையத்தில் வரானு நான் செலவையில்லை அது எப்படி வராருன்னு சாலை மார்க்கமா வராரா இல்ல விமான மார்க்கமா வந்து வராரான்னு நாளைக்கு தான் சக்கடை சார் பேசுகிறது வந்து கண்டிப்பாக வந்து அனைத்து அறிஞர்கள் தரையில இருந்து ஒரு அறிவு நேத்தே வந்தது. சொந்தர்கள் எல்லாம் எதை எல்லாம் பண்ணனும் எதை எல்லாம் பண்ணக்கூடாதுங்கற ஒரு விதிமுறைகள்லாம் எல்லாம் ஒரு அவர்கள் தரையில வந்து ஒரு அறிக்கை சொல்லியிருந்தாரு கண்டிப்பாக வந்து சொந்தர்களும் அனைத்து

அண்ணன் செங்கோட்டையன் வந்து இதை பற்றி ரொம்ப தெளிவா சொல்றாரு கியூஆர் கோடு இருக்காது என்ட்ரி பாஸும் இருக்காது பொதுமக்கள் யார் யார் வரணும்னு விருப்பப்பட்டாங்களோ அவங்க வந்து தலைவர் அவர்களை ஏற்கனவே அதை பற்றி எங்க இணை பொதுச் சொல்லிட்டாரு நான் திரும்பவும் ஆனா சொல்றேன் தமிழ்நாடு வந்து அனைத்து மதமும் அனைத்து மதத்தை பின்பற்றவர்களும் ஒரு சகோதர மனப்பான்மையுடன் மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லை மதுரை மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இதுதான் கிளம்பி நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரையில் சித்திரை திருவிழா அப்போ கூட அழகர் ஊர்வலம் வரப்ப இஸ்லாமிய சகோதரர்களும் வழிபட்டு அதை ஏற்றுக்கொண்டு தான் இருக்காங்க அதே மாதிரி நம்ம சபரிமலை மலைக்கு போகிற பக்தர்கள் கூட அங்கே இருக்கிற வாத மசூதிக்கு போயிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு மக்களும் சரி திருப்பரங்குன்ற மக்களும் சரி ரொம்ப வந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க இது தேவையில்லாத பிரச்சனை இது இதுக்கு வந்து ரெண்டு கட்சி ஆதாயம் தேட முயற்சி பண்ணி

இந்த பிரச்சனை ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க தலைவர் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு அனைத்து மதமும் அனைத்து சாதியும் அனைவருக்குமான அரசா தான் அனைவருக்குமான ஒரு இயக்கமா தான் அப்படிங்கிறது ஒரே மாதிரியான அப்படிங்கிற என்ன நடக்குதோ அதாவது ஒரு வாசிசமான பண்ணுற சுட்டி காட்டுறாரு அதுதான் தலைவர் அவர்கள் சொல்றாரு என்ன இருக்குதோ அதான் சொல்றாரு சார் நீங்க ஒவ்வொரு முறையுமே மீட்டிங் நடக்கும்போது தொண்டர்களுக்கு வந்து சில அறிவுரைகள் சொல்றீங்க இது ஏற பிடிக்கும் ஆனா எந்த தொண்டர்கள் சொல்றத கேட்கற மாதிரி ஒண்ணு தெரியல சார் எல்லாம் நீங்க சொல்றது எல்லாமே பண்ணிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்டர்கள் வந்து ஒரு அங்கு மிகுதியால அது பண்றாங்க இவரையா எந்த இடத்துல யாவது நான் சொல்றேன் விதிமுறை திமுக மாநாடு நடந்துறப்ப அவங்க வந்து பிரியாணி அண்டாவை தூக்குறது பிரியாணியை கடையில் போய் அத்துமீறது காவல் பெண் காவலர்கள் கிட்டே அத்துமீறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நிகழ்ச்சி வந்து யார் வந்து அந்த மாதிரி கேட்கிறது வந்து காவலர்கள் மீது அத்து பெண் காவலர்கள் அத்தி அத்துமீறி நடக்கிறது இல்ல வந்து கடையில் போய் பிரியாணி கடையில் நீட்டே பார்த்துருப்பீங்க பிரியாணி கடையில் போய் பிரியாணிக்கு சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போகிறது நேற்று நடந்த அந்த கூட்டத்தில் சுதந்திர நடத்தப்போ கூட பிரியாணிக்காக ஒரு சண்டை நடந்தது அந்த மாதிரி பிரச்சனை வந்து தமிழக வெற்றிக்கழகத்தில் இந்த கூட்டத்துல பண்ணிருக்காங்க இவங்க வந்து தலைவரை பாக்கணுங்கிற ஒரு ஆர்வ மிகுதியில வந்து ஒரு கிட்ட பாக்கணும் பண்றாங்களே இவரு சட்டத்தை மீறியோ எந்த பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கணும் எந்த எண்ணமும் தமிழக கட்சி கிடையாது அரசியல் கட்சி தலைவரா அப்படிங்கிற ஒரு கோடி கோடி இருந்தாலும் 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 பேர் பேர் இருக்கிறாங்களா மனநிலைக்கு மாறாம அப்படின்னு ஒரு செய்தி ஏற்றுக்கொள்ள மாட்டேன் தமிழக வெற்றிக் கழகத்தின் நீங்க சொல்றீங்கல்ல அனைவருமே தொண்டர்களாக மாறிவிட்டார்கள் தொண்டர்கள் வந்து சாதாரண தொண்டர்கள் இல்ல தலைவர் மீது மிகுந்த பற்று கொண்ட தொண்டர்கள் அதுதான் வித்தியாசம் அந்த தமிழக வெற்றி கழகம் வந்து மதுபான ஆர்ப்பாட்டத்துல வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர் வந்து காவல்துறை ஒரு இவரை வந்து கையை கடிச்சு ஏதோ ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு நீங்க பொது பொதுப்படையா அதை பேச தேவையில்லை சார் நேற்று சேலத்துல ஒரு தடை செய்யப்பட்ட ஊழியர்கள் ஆசிரியர் நபர் அவருக்கு அவர் தாவைக்காய் நிர்வாகியா இருந்தா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நீங்களே யூரத்தின் அடிப்புல தான் கேள்வி கேட்கறீங்க அதை வந்தா பாத்துருங்க நேத்து பேசும்போது அண்ணாமலை வந்து உடனே நேரடியாக வந்து இல்லாம அரசியல் சம்பந்தமான கருத்துகளோ கேளுங்க இந்த கட்சிக்குரிய பிரச்சனைகள் வந்தாலோ இது மாதிரி டயலாக மாதிரி மூணு தம்பு இருந்து பையறாரு அரசியல் அப்படி இருக்குவேலக்காதானே ஒரு மாதிரி இருக்குறாரு மென்மையான போக்கையே இதை சொல்றது கலைக்குப்புறது காரணம் தலைவர் சொன்ன டயலாக் ஏக்க இல்ல அது யாருக்கு பொருமோ இல்லையோ நம்ம அண்ணாமலைக்கு அவர் கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருந்திருந்தா அவர் இருக்க வேண்டிய இடத்துல வந்து தொடர்ந்து இருந்திருப்பாரு அதனால வந்து எங்க கட்சி தலைவர் வந்து எப்ப எது பேசணும்னு அவர் சொல்ல தேவையில்லை தலைவருக்கு நல்லா இருக்குது அவங்க அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுச்சேரி காவல்துறையினர் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள் அதை பார்த்து தமிழக காவல்துறை கற்றுக்கொள்ள இந்த ஒரு ஒரு ஆபிசர் வந்து அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஆபீசர் அவ்வளவு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்க சிறப்பா பண்ணி செஞ்சாங்க அது மட்டும் இல்ல அவங்க டீம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி அனைத்து டீம் மெம்பர்ஸ்க்கும் எவ்வளவு பிரீஃப் பண்ணாங்க எப்படி நடக்கணும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தாலும் நீங்க பதட்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பரா அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணி ஒரு ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க அந்த மாதிரி ஒரு காவலர்கள் எல்லாம் எபிஷன் காவலர்கள் இருக்காங்க

வெற்றிகளம் <laughs> <laughs> <I> <laughs> <laughs>

அவர்களோட விருப்பத்தை அவ்வளோ விருப்பம் இருக்கு ஆனா பாதுகாப்பு காரணம் மட்டும்தான் பிரச்சனையா இல்லையா மற்றபடி அவர் வந்து களத்துக்கு வரக்கூடாதுனோ மக்களை சந்திக்க கூடாதுனோ இல்ல அவர் ரொம்ப ஆர்வமா தான் இருக்காரு இந்த சூழ்நிலை அப்படி இருக்கு காவல்துறையும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க எவ்வளவு அரசும் வந்து அதுக்கான போதிய காவல்துறைக்கு அந்த சுதந்திரமும் இருபத்தி ஆறுல ஆட்சி மாறப்ப கண்டிப்பா திமுக சப்போர்டர் வந்து வீடியோ வெளியிருக்காங்க என்னன்னா இருக்கு பயன்படுத்துவாங்க ஏற்கனவே கேட்டிருந்தாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பல நாட்களுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே அந்த ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு இது ரொம்ப அறிவுறுத்தத்தக்க விமர்சனம் இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் தலைவருக்கு போய் இருக்குமா இந்த மாதிரி ஒரு மக்களை உண்மையா நேசிக்கக்கூடிய தலைவர் இந்த மாதிரி மாதிரிங்கிற அவசியமே கிடையாது இந்த பேருந்துல நானும் தான் இருந்தேன் அந்த மாதிரிலாம் கிடைக்கவே இல்லை ஏன் தயவு செய்து இதை வந்து நீங்க மக்களுக்கு சொல்லுங்க இந்த மாதிரி இது பொய் பிரச்சாரங்கள் இந்த மாதிரி கேவலமான அறுவறுத்தக்க பிரச்சாரங்கள்லாம் வந்து திமுக மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும் அதை வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கும் நாளைக்குள்ள வந்து தெமா சொன்னே அது வந்து மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு பிரச்சனை அதனால வந்து நாளை தலைவர் அவர்களோட பயணம் பயண திட்டம் வந்து அதுக்கு ஒரு க்ளோஸ் செக்யூரிட்டி டீம் அவங்க மட்டும்தான் முடிவு பண்ணுவாங்க அது படி இருக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு மக்கள் பாதுகாப்பு அந்த குறிப்பிட்ட நேரம் இருக்குல்ல குறிப்பிட எந்த நேரத்திற்கு அனுமதி வாங்கி அந்த நேரத்திற்குள்ளாக பேச அந்த நேரத்திற்குள்ளாக அந்த நிகழ்ச்சி நடக்கும் நன்றி